இன்றைக்கு ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் ஒரே ஒரு நிவாரணமாக திகழக்கூடிய ஒரு ஆலயத்தை பற்றி தான் நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். இவரை நம்ம தரிசிக்காம வரவே மாட்டோம். இவரை வந்து பிடிக்கலை அப்படின்னு யாராலையுமே சொல்ல முடியாது. குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லோருமே விரும்பி வணங்கக்கூடிய ஒரு தெய்வமாக ஆகவே நிறைய பேர் வந்துடுறாங்க. அதனால இந்த நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயிலில் இருக்கக்கூடிய முதல்ல நடக்கக்கூடிய அந்த கோபூஜையை பார்க்கணும். குடும்பத்தோடு போயிட்டு அந்த கோபூஜையை பார்த்துட்டு அந்த இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கணும். மனதார என்னுடைய பிரார்த்தனைகளை முன்வைக்கிறேன். அதே போல் நம்ம VJ AARTHI VLOG மூலமாக ஒவ்வொரு பிரச்சனைகளுக்குமான ஒவ்வொரு விதமான தீர்வுகளையும் நம்ம சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். வழிபடும் முறைகளை நம்ம வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். இன்றைக்கு ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் ஒரே ஒரு நிவாரணமாக திகழக்கூடிய ஒரு ஆலயத்தை பற்றி தான் நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த ஆலயத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த வழிமுறைப்படி நீங்கள் போய் இறை தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன விதமான பிரச்சனை இருந்தாலும் சகல பிரச்சனைகளுக்கும் சகல நிவாரணியாக அந்த தெய்வம் இருந்து கண்டிப்பா உங்க கூடவே இருந்து உங்களை காத்தருள்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு இடம் நம்ம சென்னையில இருக்குங்க. இதை பல ஊர்களில் இருக்கக்கூடியவங்களும் வந்து இந்த இடத்த நிச்சயமா நீங்க வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த இடம் பற்றியும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய இறைவனுடைய சிறப்புகளை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. எப்பவுமே நம்ம மனசுக்கு பிடித்த தெய்வம் அப்படின்றது ஒரு சிலருக்கு இருப்பாங்க. அதே மாதிரி நம்ம குலதெய்வம் அப்படின்றது ஒரு சிலர் இருப்பாங்க. குலதெய்வ வழிபாடுனா எப்படி செய்யணும், குலதெய்வம் வீட்டில் எப்படி நிலைக்க வைக்கணும், குலதெய்வத்தை எப்படி வீட்டுக்கு வர வைக்கணும், குலதெய்வம் எது அப்படின்றத எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும், இந்த மாதிரியான பதிவுகள் எல்லாமே கூட நம்மளுடைய VJ AARTHI VLOGல நம்ம கொடுத்துருக்கோம். அதையுமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் பாருங்க. ஒரு சிலருக்கு இஷ்ட தெய்வங்கள் அப்படின்னு ஒரு சிலர் இருப்பாங்க. வருடத்திற்கு ஒரு முறையாவது அவங்கள போய் பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் போய் பார்த்துட்டு வருவாங்க. அதே மாதிரி நம்ம எந்த ஒரு ஆலயத்திற்கு, குறிப்பாக பெருமாள் ஆலயத்திற்கு செல்லும் பொழுது இவரை நம்ம தரிசிக்காம வரவே மாட்டோம். இவரை வந்து பிடிக்கலை அப்படின்னு யாராலையுமே சொல்ல முடியாது. குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லோருமே விரும்பி வணங்கக்கூடிய ஒரு தெய்வமாக ஆஞ்சநேய பெருமான் திகழ்கிறார் இல்லையா? அப்படிப்பட்ட ஆஞ்சநேயரை ஒரு சிறப்பான தரிசனம் மூலமாக நீங்க தரிசிக்கும் பொழுது ஆஞ்சநேயரினுடைய முழு பலத்தையும் ஆற்றலையும் அருளையும் உங்களால் முழுவதுமாக பெற முடியும். ஆஞ்சநேயருக்கு மிஞ்சிய பயில்வானோ பலமோ யாருமே கிடையாது. ஆஞ்சநேயரை போல ஒரு சிறந்த பக்தனும் யாருமே கிடையாது அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அந்த வகையில பார்க்கும்பொழுது சென்னையில ஆஞ்சநேயர் கோயில் அப்படின்னு நம்மளுக்கு சொன்னாலே நம்ம எல்லோருக்குமே தெரியறது விஸ்வரூப பக்த ஆஞ்சநேயர் திருக்கோயில், நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில் அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே தெரியும். அப்படியே 32 அடியில உயர்ந்து காணப்படுவாரு. அவங்களுக்கு அந்த வடமாலை சாத்துறதை பார்க்கறதே அவ்வளோ பிரம்மாண்டமான விசேஷமாக எல்லோருமே சொல்லுவாங்க. ஆஞ்சநேயருக்கான அந்த சிறப்பு நாட்கள்ல அங்கு குவியக்கூடிய பக்தர்களை பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ மகிழ்வாக இருக்கும். அப்படிப்பட்ட நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் ஆலயத்தை பற்றி தான் நான் வந்து சொல்ல போகிறேன். இந்த ஆஞ்சநேயர் ஆலயத்தினுடைய சிறப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 32 அடியில் வந்து ஓங்கி உயர்ந்து காணப்படுவார். அதே மாதிரி ஒரே கிரானைட் கல்லால வந்து செதுக்கப்பட்ட சிலையாக அங்க இருக்கக்கூடிய வடிக்கப்பட்ட ஆஞ்சநேயர் வந்து திகழ்கின்றார். அது மட்டும் இல்லாம இந்த ஆலயத்துல நீங்க பார்த்தீங்கன்னா ராமபிரான், ராமர் சீதையோடு இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரையும் நீங்க பார்க்கலாம். கிருஷ்ணரையுமே நீங்க வந்து இந்த ஆலயத்துல வழிபட முடியும். இந்த ஆலயத்திற்கு நீங்க பல முறை போயிட்டு வந்திருக்கலாம், நிறைய முறை போய் தரிசனம் செஞ்சுட்டு வந்திருக்கலாம். ஆலயத்திற்குள்ள போய் நீங்க தரிசனம் செய்யணும்னு கூட கிடையாது. அந்த தெருவின் வழியாக போகும்பொழுது வெளியில நின்று கொண்டே வணங்கி பார்க்கக்கூடிய ஆஞ்சநேயரை நீங்க வணங்கி மனதார மகிழ்ந்து நீங்க வந்து கும்பிட்டு வர முடியும். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயரை நீங்க எப்படி வணங்கணும் அப்படின்றத நான் சொல்றேன். ஆஞ்சநேயருக்கு உகந்த நாட்களாக பெரும்பாலும் வந்து சனிக்கிழமை சொல்லுவாங்க, வியாழக்கிழமையும் சொல்லுவாங்க. சனிக்கிழமையில ஆஞ்சநேயரை வணங்கணும் அப்படின்னு நினைச்சு நீங்க போறவங்க தாராளமாக போங்க. அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில எனக்கு கடன் பிரச்சனை இருக்கு, என்னால வந்து தீராத உடல் வலி மனவலி எல்லாம் இருக்கு, எனக்கு ஸ்கின் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, உடல்ல வந்து சரும பிரச்சனைகள் எனக்கு இருந்துகிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம கணவன் மனைவிக்கிடையே வந்து எப்ப பார்த்தாலும் சண்டை வந்துகிட்டே இருக்கு, எங்களுக்குள்ள வந்து பிரச்சனை வந்து தீர்ற மாதிரியே தெரிய மாட்டேங்குது, பேச்சுவார்த்தையே வந்து எங்களுக்குள்ள குறைவாக இருக்கு. இந்த மாதிரி எந்த பிரச்சனையா இருந்தாலும் குறிப்பாக செல்வ வளம் வந்து எங்களுக்கு குறைந்திருக்கு, இது நிறைந்து வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இது எல்லாவற்றிற்கும் ஒரு நிவாரணியாக ஆஞ்சநேயர் திகழ்கின்றார். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமரும் சீதையும் பிரிந்திருக்கக்கூடிய அந்த தருணத்துல இரண்டு பேரையும் இணைக்கக்கூடிய பாலமாய் திகழ்ந்தவரும் இவர்தான். சஞ்சீவி மலையை கொண்டு வந்து நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தையும் காத்தவரும் வந்து இவர்தான். அதனால லக்ஷ்மணனுடைய உடல் ஆரோக்கியத்தை காத்தவரும் இவர்தான். மகாபாரதத்திலையும் நம்ம வந்து ஆஞ்சநேயரை தரிசிச்சிருக்க முடியும். ராமாயணம் முழுக்க ஆஞ்சநேயனுடைய பக்தியையும் வீரத்தையும் ஆற்றலையும் அருளையும் அன்பையும் நம்மளால வந்து உணர்ந்திருக்க முடியும். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு செல்லும் பொழுது பெரும்பாலும் வந்து இந்த உளுந்து சொல்வாங்க, கருப்புளுந்து வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதை வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய தோல் பிரச்சனைகள், உடல் சரும பிரச்சனைகள், உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து தீர்வா அமையும். குறிப்பாக ஏழரை சனியில இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா ஆஞ்சநேயர் வந்து கண்கண்ட தெய்வமாக திகழ்கிறார். இவர் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை அவருக்கு போய் நீங்க நெய் விளக்கு ஏத்திட்டு வெண்ணெய் வாங்கி அவருக்கு சாத்திட்டு, அது மட்டும் இல்லாம உளுந்து வாங்கி அங்க கோயிலே இருக்கக்கூடிய அர்ச்சகர்கிட்டயோ யார்கிட்டயோ நீங்க கொடுத்துட்டு வடைக்கு வந்து இதை பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்லி உளுந்து வாங்கி கொடுத்துட்டு வர்றது ரொம்ப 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 விசேஷம். எப்படி ஆஞ்சநேயர் மேல அந்த வெண்ணெய் அப்படியே கரைந்து போகுதோ மறைந்து போகுதோ அதே மாதிரி நம்ம உடம்புலையும் மனசுலையும் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே கரைந்து மறைந்து போகும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியும். ஆனா நான் இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்த தரிசனத்தை நீங்க இந்த வழிமுறைப்படி நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முழு முதற் தீர்வாக இந்த தரிசனம் அமையும். அது என்ன தரிசனம்னா ஆஞ்சநேயரினுடைய விஸ்வரூப தரிசனத்தை நீங்க பார்க்கணும். ஒவ்வொரு நாளுமே அதிகாலையில முதல் தரிசனம் விஸ்வரூப தரிசனம். எல்லா இறைவனுக்குமே ஒவ்வொரு நாள் அதிகாலையிலுமே முதல் தரிசனம் விஸ்வரூப தரிசனம். ஆகவே நிறைய பேர் வந்துடுறாங்க. அதனால இந்த நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில்ல இருக்கக்கூடிய முதல்ல நடக்கக்கூடிய அந்த கோபூஜையை பார்க்கணும்.
குடும்பத்தோடு போயிட்டு அந்த கோபூஜையை பார்த்துட்டு அந்த கோபூஜையோடு தொடர்ந்து அந்த நடையை திறந்து இறைவனுடைய தரிசனம், அந்த விஸ்வரூப தரிசனத்தை நீங்க பார்க்குறீங்களோ இல்லையோ, அங்க நிற்கும் பொழுது ஓங்கி உயர்ந்து இருக்கக்கூடிய அந்த ஆஞ்சநேயர் உங்களை பார்ப்பார். அவர் உங்களை பார்த்து அவருடைய விஸ்வரூப தரிசனத்தின் மூலமாக உங்களுக்கு அருள் செய்வார். அவரை நீங்க பார்க்கும்போது உங்க மனசுல என்ன நினைக்கிறீங்களோ அது அங்கேயே ததாஸ்துவாயிடும், கண்டிப்பா அங்கேயே வந்து நிறைவடையும். அதனால அந்த கோபூஜையை பார்க்கும்பொழுது, கோபூஜை அப்படின்றது உங்க எல்லோருக்குமே தெரியும். கோ என்றால் அரசன்றதும் பொருள், கோ என்றால் பசு என்பதும் பொருள். பசுவின் உடல் பாகம் ஒவ்வொன்றிலுமே ஒவ்வொரு இறைவன் வந்து குடியிருக்கின்றார். அதனால பிரதானமான ஆலயங்களினுடைய திறப்பு அப்படின்றது பார்த்தீங்கன்னா கோவிற்கு பூஜை செய்த பிறகுதான் அங்கிருந்து இறைவனுடைய ஆற்றல் உள்ள செல்வது போல நமக்கு வந்து பாவித்து அந்த கோயிலை வந்து நட திறப்பாங்க. அதுதான் வந்து கோபூஜை வழிபாடு. ஸோ இந்த கோபூஜை வழிபாடை பார்க்கறதுன்றதே கோடி நன்மைகள் நமக்கு கிடைக்கும். உடல் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், மனக்கவலைகளாக இருக்கட்டும், தடைகளாக இருக்கட்டும், இந்த தடைகளை தீர்த்தெறியறதுக்கான ஒரு மிகச்சிறந்த வழி வந்து கோபூஜையை பார்க்கிறது. கோவிற்கு தானம் செய்யறது, உணவு தானம் செய்யறது, வாழைப்பழமோ கீரையோ ஏதேனும் ஒன்று வந்து நீங்க பசுவுக்கு தானம் செய்யலாம். இப்போ வீட்டிலேருந்து நம்ம வெளியில கிளம்புறோம் அப்படின்னும் பொழுது பசு நம்மளை வந்து கிராஸ் பண்ணி போயிடுச்சு அப்படின்னா நல்ல சகுனம், போற காரியம் ஜெயம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த பசுவை தேடி போய் முதல்ல பசுவினுடைய பார்வையை நம்ம பார்த்துட்டு அதன் பிறகு இறைவனுடைய முதல் தரிசனமாகிய விஸ்வரூப தரிசனத்தையும் சேர்த்து நம்ம பார்த்துட்டு வரோம் அப்படின்னா எப்படிப்பட்ட புண்ணியத்தை நம்ம வந்து அள்ளிட்டு வர போறோம்ன்றதை உணர முடியுது இல்லையா? அதனால நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில்ல இந்த தரிசனம் மிக மிக விசேஷம். நீங்க போனீங்கன்னா காலையில எத்தனை பேர் வந்து நிற்பாங்க அப்படின்றத நீங்களே பார்க்க முடியும். முதல்ல போங்க, கோபூஜை பார்க்கணும்னு சொல்லுங்க. அதற்கான வழிமுறைகள் எல்லாமே வந்து அங்க இருக்கக்கூடியவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஆனா இந்த கோயிலை பத்தின விவரங்கள் அது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர்களை வந்து தொல்லை செய்ய வேண்டாம். ஏன்னா அவங்க அதிகாலை பூஜையில தான் கவனம் செலுத்துவாங்க. அதனால தயவு செய்து அவங்கள தொல்லை செய்யாம உங்க மனசுல என்ன தோணுதோ அந்த பொருள்களை வாங்கிட்டு போயிடுங்க. கோபூஜைக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அங்க நீங்க விசாரிச்சீங்கன்னா அதுக்கு என்ன செலுத்தணுமோ பணம் கட்டணுமோ அதை சொல்லிடுவாங்க. கட்டிட்டு உங்களுடைய பெயருக்கு அர்ச்சனை எல்லாம் செய்ய சொல்லுவாங்க. செஞ்சுட்டு அந்த கோவிற்கு வந்து உணவுப் பொருட்கள் வாங்கிக்கோங்க. பூ எடுத்துட்டு போனீங்கன்னா பூவையுமே அந்த பசுவிற்கு வந்து போட சொல்லுவாங்க. பசுவிற்கு பட்டு துணி கூட விரிக்கிறத நான் பார்த்துருக்கிறேன். நீங்க எப்படி விழாக்கள் எல்லாம் நமக்கு சால்வை, பட்டு சால்வை போத்துறாங்க, அந்த மாதிரி அந்த கோபூஜையில பசுவிற்கு வந்து அந்த பட்டு சால்வை போத்துறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதேனும் வாங்கி தரணும் அப்படின்னு வச்சீங்கன்னா வஸ்திரமும் வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்துட்டு மனதார அந்த கோபூஜையை வழிபட்டுட்டு கோவை வந்து வலம் வந்துருங்க. அதை சுத்தி இப்படி வந்து நிற்கும் போது அப்படியே நட திறப்பாங்க. திறக்கும் போது அப்படியே அந்த விஸ்வரூப ஆஞ்சநேயரை நீங்க பார்க்கலாம். அவர் உங்களை பார்த்துட்டு இருப்பாரு. நீங்க மனசுல மனதார வேண்டிக்கோங்க, நல்ல விதமா நினைங்க. அந்த இடத்துல போயிட்டு இப்படி நடந்துருச்சு அப்படி நடந்துருச்சுன்னு நெகட்டிவிட்டி எதையுமே யோசிக்காதீங்க.
பாசிட்டிவாக எனக்கு இது கொடுக்க, இது நடக்க போகுது, நான் உன்னை பார்க்க போகிறேன், எனக்கு நீ எல்லாவற்றையும் அள்ளி தர போகிற, இன்றையிலிருந்து என் கவலைகள் எல்லாம் மறைஞ்சிருச்சு அப்படின்னு பாசிட்டிவாக நினைங்க. அந்த பாசிட்டிவை அப்படியே அவர் உங்களுக்கு அருளாய் வரமாய் அள்ளி தருவதற்கான அந்த விஸ்வரூப ஆஞ்சநேயரனுடைய தரிசனத்தை நீங்கள் பார்த்துட்டு வரலாம். தரிசனம் பார்த்துட்டு அப்படியே கோயிலை வலம் வந்துட்டு பிரசாதங்கள் எல்லாமே வாங்கிட்டு வலம் வரும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய ராமர் கிருஷ்ணரையுமே வழிபட்டுட்டு பிரசாதம் கிடைச்சதுன்னா பிரசாதத்தையும் அருந்திட்டு அப்படியே அங்கே அமர்ந்துட்டு ஒரு 2 நிமிஷம் அமர்ந்துட்டு எழுந்து அமைதியாக அவங்க வீடு திரும்பிடுங்க. அதிகாலையில் இறை தரிசனம்ன்றதே அற்புதம், அதுவும் விஸ்வரூப தரிசனம்ன்றது மிக அற்புதம், அதி அற்புதம். அது நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயிலில் கோபூஜையோடு சேர்ந்த இந்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் கோடான கோடிய புண்ணியங்களை அள்ளி தரக்கூடியது. நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் அங்கேயே கரைந்து போயிடும். என்ன பிரச்சனை இருக்கோ எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே அதி அற்புத தீர்வாய் இந்த நிகழ்வு நிச்சயமாக நடைபெறும். இது ஒவ்வொரு நாளுமே நடந்துக்கிட்டு தான் இருக்கு. எந்த நாள் உங்களால் செல்ல முடியுமோ கண்டிப்பாக போய் பாருங்க. சனிக்கிழமைகளில் மிக மிக உகந்தது. நானும் பெரும்பாலும் வந்து அந்த நாட்களில் தான் முயற்சி செய்வேன். நீங்களும் முயற்சி செஞ்சு பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பலன் தரும் வகையில் இருந்ததுன்னா உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமாக தெரியப்படுத்துங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளுடைய VJ Aarthi விலாகினுடைய அஃபிஷியல் பேஜ் ஆகிய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மோஜியுமே ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.